வணக்கம், இது Santhiya's Tamil Charal.
இன்று நாம் காணவிருப்பது மணிமேகலை காப்பியத்தின் பழிக்கரை புக்க காதை, மணிமேகலா தெய்வம் வந்து தோன்றின காதை, சக்கரவாள கோட்டம் உரைத்த காதை மற்றும் துயிலெழுப்பிய காதை. முந்தைய காணொளியில் மணிமேகலையும் சுதமதியும் உவவனத்தில் மலர் பறித்து கொண்டிருக்கின்றனர் என்று பார்த்தோம். இனி சோழ பேரரசனின் மகன் உதயகுமரன். இவன் காலவேகம் எனும் மதம் கொண்ட பட்டத்து யானையை அடக்கியவன். இவன் நாடக கணிகையர் வாழும் வீதி வழியே வரும்போது எட்டிக்குமரன் என்பவன் வருத்தத்துடன் இருப்பதைக் கண்டான். எனவே உதயகுமரன் எட்டிக்குமரனிடம், மாதுடன் மயங்கி கிடப்பவனே, நீ உற்ற துன்பம் யாது என வினவினான். அதற்கு எட்டிக்குமரன், மலரைப் போல தனது அழகெல்லாம் வாட்டமுற பூஞ்சோலை செல்லும் மாதவி பெற்ற மகள் மணிமேகலையை கண்டேன். அவளை கண்டதும் கோவலன் உற்ற பெருந்துயர் என் நினைவிற்கு வந்தது. அதை எண்ணிக்கொண்டே நான் யாழ் இசைத்ததால் என் இசை கெட்டது. இதுவே நான் உற்ற துன்பம் என்றான். ஏற்கனவே மணிமேகலையின் அழகில் மயங்கி அவள் மேல் விருப்பம் கொண்டிருந்தான் உதயகுமரன். அவன் எட்டிக்குமரனிடம், மணிமேகலையை என் தேரில் ஏற்றிக்கொண்டு வருவேன் என்று கூறி மலர்வனம் சென்றடைந்தான். உதயகுமரனின் தேர் மலர்வனம் வந்து அடைந்தது. தேர் ஒலி கேட்ட மணிமேகலை சுதமதியிடம், உதயகுமரன் என்மேல் விருப்பம் வைத்துள்ளான் என்று சித்ராபதி கூறியதாக வயந்தமாலை ஒரு நாள் என் தாயிடம் கூறியதை நான் கேட்டேன். இது உதயகுமாரனின் தேர் ஓசையே. அவன் இங்கு வந்துள்ளான். நான் இப்போது என்ன செய்வேன் என்று கூறி புலம்பினாள். அதை கேட்ட சுதமதி மணிமேகலையை தேற்றி பழிக்கரை மண்டபத்தினுள் அவளை அனுப்பிவிட்டு மண்டபத்திற்கு வெளியே நின்றிருந்தாள். அந்த மண்டபத்தினுள் ஏற்படும் ஒலியானது வெளியில் கேட்காது, உருவம் மட்டுமே தெரியும். மலர்வனத்தில் மணிமேகலையை தேடிய உதயகுமரன் சுதமதியை கண்டான். அவன் அவளிடம், யாருமற்ற இந்த இடத்தில் நீ மட்டும் தனியாக நின்று கொண்டு இருப்பது ஏன்? மணிமேகலை இல்லாமல் நீ மட்டும் தனியே நிற்பது ஏன் என்று கேட்டான். சுதமதி தான் தனித்து நிற்பதற்கான காரணத்தை அவனிடம் கூறாமல் அவனுக்கு சில நல்லுரைகளை கூறிக்கொண்டிருந்தாள். அவள் கூறியவை அவன் செவிகளுக்கு எட்டும் முன்னே பளிங்கு மண்டபத்தினுள்ளே அழகிய மணிமேகலையின் உருவம் அவன் கண்முன்னே தோன்றியது. மண்டபத்தினுள் தென்பட்ட அந்த உருவம் ஓவியமா மணிமேகலையா என அவன் தெளிவு பெறுவதற்குள் மணிமேகலையை திரைச்சீலையை வீழ்த்தி தன் உருவத்தை மறைத்து கொண்டாள். அவள் மணிமேகலையே என்பதை தெரிந்து கொண்ட அவன் அவளை காண முடியாததால் பளிங்கு மண்டபத்தை தன் கைகளால் தடவி சுற்றி வந்தான். மேலும் அவன் சுதமதியிடம், மணிமேகலை எங்கே என கேள்வியை எழுப்பினான். அதற்கு சுதமதி, மணிமேகலை தவம் மேற்கொள்ளுபவள், சாபமிடுதலை தன் பாதுகாவலாக உடையவள். எனவே அவள் மேல் கொண்ட விருப்பத்தை கைவிடுமாறு கூறினாள். ஆனால் அவனோ அவ்விடத்தை விட்டு செல்ல விருப்பமில்லாமல் தொடர்ந்து சுதமதியிடம் பேசத் தொடங்கினான். நீ விஞ்சையன் ஒருவனால் சமணப்பள்ளியில் கைவிடப்பட்டவள் என்று நகரத்தார் பலரும் பேசுகின்றனர். ஆனால் நீயோ சமணப்பள்ளியை விட்டு மணிமேகலையுடன் வந்ததன் காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு அவள் அவனிடம், மாருதவேகனால் கவர்ந்து செல்லப்பட்ட என்னை காணாது என் தந்தை என்னை தேடி அலைந்தார். அப்படி தேடிச் செல்லும்போது காவிரி கடலுடன் கலக்கும் இப்புகார் நகரில் நீராடுவதற்கு பார்ப்பனருடன் போய்க் கொண்டிருந்தார். அப்போது இந்நகரில் என்னை கண்டார். என்னை பிரிந்து செல்ல மனமில்லாத என் தந்தை பார்ப்பனருடன் தொடர்ந்து செல்லாமல் இந்நகரிலே தங்கி பிச்சை ஏற்று வாழ்வை மேற்கொண்டார். ஒரு நாள் கன்றை ஈன்ற பசு ஒன்று என் தந்தையை குத்தியதால் குடல் சரிந்த நிலையில் நான் தங்கியிருந்த சமணப்பள்ளி வந்தடைந்தார். அதனால் சமணப்பள்ளியை விட்டு நாங்கள் வெளியேறும் சூழ்நிலை வந்தது. என் தந்தையை காப்பாற்றுவோர் யாரேனும் உள்ளனரா என கூவி தெருக்களில் அலைந்தோம். அப்போது சங்கதருமன் என்னும் தவமுனிவர் என் தந்தையை தோளில் சுமந்து கொண்டு புத்த முனிவர்கள் வாழுமிடத்திற்கு கொண்டு சேர்த்தார். அங்கே என் தந்தையை காப்பாற்றி புத்த தருமத்தை போதித்தனர் என்று கூறி மேலும் மணிமேகலையை பின்தொடர வேண்டாம் என்று கூறி வேண்டினாள். ஆனால் உதயகுமாரனோ மணிமேகலையை சித்ராபதி மூலம் அடைவேன் என்று கூறி அவ்விடத்தை விட்டு சென்றான். அவன் சென்ற பின்னர் மணிமேகலை பளிங்கு மண்டபத்தை விட்டு வெளியே வந்து சுதமதியிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது இந்திர விழாவினை காண பெண்ணின் உருவில் வந்த மணிமேகலா தெய்வம் பளிங்கு மண்டபத்தை காண வந்தது. அவர்கள் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டது. புகார் நகரில் வாழும் ஒரு பெண்ணின் உருவத்தில் அவர்கள் அருகில் சென்றது. நீங்கள் அடைந்த துன்பம் என்ன என்று வினவியது. அதற்கு சுதமதி மணிமேகலையை சித்ராபதி மூலம் அடைவேன் என்று உதயகுமரன் கூறிச் சென்றதை கூறினாள். அதை கேட்ட மணிமேகலா தெய்வம் அவர்களிடம், உதயகுமாரன் தனக்கான இடம் இது இல்லை என்று கருதியே இவ்விடத்தை விட்டு நீங்கிச் சென்றுள்ளான். தெருவில் உங்களை வந்து அடைவான். அதனால் தெருவழியே போகாமல் சோலையை சுற்றியுள்ள மதிலின் மேற்கே அமைந்துள்ள வாயில் வழியாக சக்கரவாள கோட்டத்தின் வழியாக செல்வீராக என்றது. அதற்கு சுதமதி, அனைவரும் அதை சுடுகாட்டு கோட்டம் என்றல்லவா அழைப்பார்கள்? நீயும் மாருதவேகன் போலவே சக்கரவாள கோட்டம் என்று அழைப்பதன் காரணம் என்ன என்று கேட்டாள். அதற்கு மணிமேகலா தெய்வம் முன்பு நிகழ்ந்த நிகழ்வொன்றை கூறியது. ஒரு முறை அந்த சுடுகாட்டினை சாருங்கலன் என்ற சிறுவன் தனியாக நடந்து கடந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கு அவன் பல கொடிய காட்சிகளை கண்டான். கொடிய காட்சிகளை கண்ட அவன் அஞ்சி நடுங்கி அவன் தாயை அழைத்து கொண்டே ஓடினான். தாயே, இங்குள்ள பேய்க்கு என் உயிரை கொடுத்து விட்டேன் என்று கூறியவாறே தன் தாயின் முன்னே விழுந்து உயிரை விட்டான். தன் மகனின் உடலை தழுவிக்கொண்டு பலவாறு அழுது புலம்பினாள் அச்சிறுவனின் தாயான கோதமை. என் மகனின் உயிரை பறித்தது பேயா இல்லை தெய்வமா? என் மகன் உயிரை பறித்தது யாராயினும் என் உயிரை எடுத்துக்கொண்டு என் மகன் உயிரை திரும்ப கொடுத்து விடுங்கள் என்று அழுது புலம்பினாள். மேலும் சம்பாபதியே, உனக்கு இரக்கமே இல்லையா என்று கூறி அழுதாள். அப்போது சுடுகாட்டு கோட்டத்தின் தெய்வமான சம்பாபதி அவள் முன் தோன்றி, கோதமையே, உன் மகனின் உயிரை எடுத்தது பேயும் இல்லை தெய்வமும் இல்லை, அவனின் அறியாமையே அவன் உயிரை பறித்தது. மேலும் ஊழ்வினை காரணமாகவே ஒருவனின் பிறப்பும் இறப்பும் நிகழும் என்று கூறியது. ஆனால் கோதமையோ தெய்வம் கூறியதை ஏற்க மனமில்லாதவளாய், என் மகன் உயிருடன் இருந்தால் பார்வையற்ற என் கணவரை இறுதி வரை காப்பாற்றுவான். ஆனால் அவன் இறந்து நாங்கள் உயிருடன் இருந்தால் என்னால் என்ன செய்ய இயலும்? கருணை கூர்ந்து என் உயிரை எடுத்து என் மகனுக்கு வாழ்வு கொடு என்று கூறி அழுதாள். சம்பாபதி தெய்வம் அவளிடம், உலகில் ஒருவர் உயிருக்கு பதிலாக மற்றவர் உயிரை விடுத்தல் நடவாத செயல். உலகாளும் மன்னவர் உயிராயினும் அவருக்கு பதில் தம் உயிரை தருபவர் எவரும் இலர். மற்றவர் உயிரை எடுத்தலும் நடவாது என்று கூறியது. அதற்கு கோதமை, நீ என் உயிரை எடுக்காவிடில் நான் என் உயிரை விடுவேன் என்று உறுதியாய் கூறினாள். அதற்கு தெய்வம், ஊழி முதலான தெய்வம் உன் மகனின் உயிரை திரும்ப கொடுத்தால் நானும் உன் மகனின் உயிரை திரும்ப தருகிறேன் என்றது. பின்னர் சம்பாபதி தெய்வம் தெய்வங்களையும் தேவர்களையும் அழைத்து கோதமை முன் நிறுத்தி அவளின் வேண்டுகோளை கூற, அவர்களும் சம்பாபதி தெய்வம் கூறியது போலவே கூறியதால் கோதமை துயரத்துடன் தன் மகனின் உடலை சுடுகாட்டில் எரியூட்டிவிட்டு தன் கணவனுடன் அச்சுடுகாட்டு கோட்டத்தை விட்டு வெளியேறினாள். இவ்வாறு சம்பாபதி தெய்வத்தின் ஆற்றல் வெளிப்படுமாறு சக்கரவாளம் என்னும் மலைக்கு உட்பட்ட இடத்தில் தெய்வத்தச்சனால் அமைக்கப்பட்டது புகார் நகர சக்கரவாள கோட்டம். ஆனால் சுடுகாட்டின் மதிலுக்கு வெளியே அமைந்துள்ளதால் இதை சுடுகாட்டு கோட்டம் என்றே உரைக்கின்றனர் என்று கூறி முடித்தது மணிமேகலா தெய்வம். இரவு பொழுதும் வந்தது. சுதமதி நன்கு உறங்கிவிட்டாள். மணிமேகலா தெய்வம் அழகிய மணிமேகலையை தூக்கி கொண்டு வான்வழியே சென்று 30 யோசனை தூரத்தில் உள்ள கடல் நடுவே அமைந்த மணிபல்லவத்தீவில் சேர்த்தது. பின்னர் புகார் நகரை அடைந்து உதயகுமரனைக் கண்டது. அவனிடம், மன்னன் மகனே, நாட்டில் அரசனின் செங்கோல் தவறினால் வானில் கோள்களின் நிலையும் மாறும். அதனால் நாட்டில் மழை பெய்யாமல் வறட்சி உண்டாகும். அவ்வறட்சியால் மண்ணில் உள்ள உயிர்கள் வாழாது ஒழியும். உயிர்களுக்கெல்லாம் மன்னனின் தகுதியே காரணமாக அமைவதால் தவநெறி மேற்கொண்ட மணிமேகலை மீது நீ கொண்ட விருப்பத்தை விட்டுவிடு என்று அறிவுரை கூறியது. பின்னர் மணிமேகலா தெய்வம் உவவனம் சென்று சுதமதியை எழுப்பி, சுதமதியே, மணிமேகலையை ஒரு தீங்கும் வராத மணிபல்லவத் தீவில் வைத்துள்ளேன். அங்கு அவள் தன் முற்பிறவியின் தன்மையை அறிந்து இன்றிலிருந்து 7ஆம் நாள் தன் உருவத்தை மறைத்து வேறு உருவம் கொண்டு புகார் நகர் வந்தடைவாள். உன்னிடம் தன் உருவத்தை மறைக்க மாட்டாள். இவள் இங்கு நிகழ்த்தப் போகும் நிகழ்வுகள் பல உள்ளன என்றது. மேலும் மணிமேகலா தெய்வம் அவளிடம், மாதவியிடம் சென்று நான் வந்ததை பற்றியும் மணிமேகலை தெய்வத்தன்மை அடைந்ததை பற்றியும் கூறுவாயாக. அந்த மாதவி என் வரலாறினை நன்கு அறிவாள். அவளிடம் கோவலன் முன்னரே கடல் நடுவே தன்னை காப்பாற்றிய மணிமேகலா தெய்வம் பற்றி கூறியுள்ளான். அதனாலேயே தன் மகளுக்கு மணிமேகலை என என் பெயர் சூட்டினாள். மேலும் மாதவியின் கனவில் அவள் ஒரு தவச்செல்வியை பெற்றெடுப்பாள் என நான் ஏற்கனவே கூறியுள்ளேன். இவை அனைத்தையும் மாதவியிடம் கூறுவாயாக என்று கூறி விண்ணில் சென்று மறைந்தது.
பின்னர் சுதமதி அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றாள். புகார் நகரை அடைந்தாள். பொழுதும் விடிந்தது. மாதவியை அடைந்து முன்தினம் இரவில் நடந்தனவற்றைப் பற்றிக் கூறினாள். இதைக் கேட்ட மாதவி தன் மகளின் பிரிவை எண்ணி மிகவும் வருந்தினாள்.
இனி வரும் நிகழ்வுகளை வரும் நாட்களில் காண்போம். நன்றி.